வெண்ணிலா, அவ உன்னை கொஞ்சமாச்சும் கண்டுக்கிறாளா பாத்தியா? இங்க வந்ததுல இருந்து அன்பு கூட ஒட்டிக்கிட்டே இருக்கா. நீ எதுக்கு பயந்து ஓடுற வெண்ணிலா? நான் அவளை எப்படி ஓட வைக்கிறது மட்டும் பாரு. மோ ராக்கெட் செம ஹைட்டா போச்சுடா, சான்ஸே இல்ல. சித்தி இப்ப பாருங்க, யாருது வேகமா போகுதுன்னு பாக்கலாம். ஒண்ணும் ஆகல, பசங்களுக்கு என்னாச்சுன்னு போய் பாருங்க. யாரு இங்க போய் பட்டாசு வெடிச்சா? என்னடா இப்படி கத்துற, என்னமோ நாங்க பண்ண மாதிரி பேசுற. நல்லா கேளுங்க அண்ணி, அதுவும் சொந்த குழந்தைங்களுக்கு யாராச்சும் இப்படி பண்ணுவாங்களா? முதல்ல நீங்க மனசாட்சியோட நடந்துக்கோங்க. இதை யார் செஞ்சா எதுக்கு செஞ்சா எல்லாருக்கும் நல்லா தெரியும். கண்மணி நீ வா, நம்ம போலாம். இன்னும் இங்க இருந்தா இவங்க இன்னும் மோசமா ஏதாச்சும் பண்ணுவாங்க. நினைச்சு பார்க்கவே பயமா இருக்குங்க. குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் ஆகியிருந்தா என்ன பண்றது? குழந்தைங்களுக்கு மட்டும் இல்ல கண்மணி, உனக்கு ஏதாச்சும் ஆகியிருந்தா அதை பத்தி யோசிச்சு பாத்தியா? குழந்தைங்க மேல நீ இவ்வளவு அக்கறையா இருக்க, ஆனா அந்த குழந்தைங்களை பெத்தவங்களுக்கு இது இல்லையே, அக்கறை இல்லையே. என்ன நீ புசு புசுன்னு ஏதோ சத்தம் கேக்குது, கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாரு. ஐயோ அண்ணி, என்னது இது? எனக்கு இதை பார்த்தாலே பயமா இருக்கு. ஏங்க இப்படி பண்ணீங்க? அது உங்களுக்கு கடிச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்? அது என்ன கடிச்சிருந்தா என்ன ஆகிருக்கும்னு நான் யோசிக்கவே இல்லை கண்மணி. உன்னை கடிச்சா என்ன இருக்கும் மட்டும்தான் நான் யோசிச்சேன். உங்க உயிர் மேல உங்களுக்கு பயமே இல்லையாங்க? என் கண் முன்னாடி உன் உயிர் ஆபத்துல இருக்கும்போது நான் எப்படி பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும் கண்மணி? அதுக்காக இவ்வளவு ரிஸ்க் எடுக்கலாமா? நான் ரொம்ப பயந்துட்டேன். சரி, நீ அதே நினைச்சு பயப்படாத. ஜன்னல் கதவு எல்லாமே முடிதான் இருக்கு. தைரியமா இரு, கண்ணை மூடி தூங்கு, எதையும் யோசிக்காத.